ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரப்போகுது. ஏன் அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துலேருந்து தொழில் வகையான சில தொல்லைகளையும் மன வருத்தங்களையும் கொடுத்தாரு. அதனால் பொருளாதாரத்தில் சில தடுமாற்றங்களை கண்டச்சனியும் உங்களுக்கு கொடுத்து வந்தது. ஸோ இது எல்லாம் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மாறி கிரகங்கள் உங்களுக்கு யோகத்தை லாபத்தை தரப்போகிறாரு. இப்போ அதை பற்றி விரிவாக ஐயா சொல்லுவார்.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு ரொம்ப சிறப்பான ஆண்டுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆறாம் இடத்து கடங்காரன் சனி வந்து பாடா படுத்திச்சு. வட்டி கட்டுறது, எங்கே போனாலும் கடன் வாங்குறது அப்படின்னு பாடா படுத்திச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பார்த்தீங்கன்னா, திருநள்ளாறு சனி பெயர்ச்சியில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு கண்ட சனியாக போகிறார். இந்த கண்ட சனி உறவுகள் குடும்பத்தில் சில சிக்கல்களை ஏற்படுத்தினாலும் வருமானத்தில் பெருசாக ஒன்றும் குறை வைக்காது.
ம் ம் கை வைக்க மாட்டார்.
ஆமாம், ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, குரு பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினோராம் இடத்துக்கு வரப்போகிறாரு. பத்தாம் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தினார். இப்போ வேலையில் வந்து சிக்கல்களை ஏற்படுத்தினார், பண முடக்கத்தை ஏற்படுத்தினார். இப்போ வந்து பதினோராம் இடத்துக்கு வரப்போகிறாரு, அது பெரிய லாபம். அதுக்கடுத்து பன்னெண்டாம் இடத்துக்கு போவார். இப்போ விரைய செலவு தான் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கு வட்டி கட்டக்கூட முடியாமல் தவித்து கொண்டிருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு நகையை மீட்டெடுக்கக்கூடிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து பிரச்சனைகள் அதெல்லாம் கொஞ்சம் இருந்திருக்கும். அந்த சொத்து பிரச்சனைகளில் வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது தனக்கு சொத்துக்கள் சாதகமாக வரும். திருமணம் நடக்காத முதிர் கன்னிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கன்னிராசி பெண்களாக இருந்தால் இப்போ ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்து, இது வரைக்கும் வேலை இல்லை, இப்போ ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்து அந்த வேலை வாய்ப்பின் மூலியமாக மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஆ
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கத்திலேயே பல்வேறு மாற்றங்களை கொடுத்துட்டே வருவார். மே மாதத்துக்கு அப்புறம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த கண்ட சனினாவே என்ன பண்ணும் அப்படின்னா வருமானத்தை கொடுக்கும், வேலையை கொடுக்கும், திருமணத்தை கொடுக்கும், வெளிநாட்டு பயணத்தை கொடுக்கும், புதிய தொழில் தொடங்க கொடுக்கும். அதே மாதிரி க வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் பொதுவாகவே லவ் மேரேஜுக்கு செட் ஆக மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அரேஞ்சு மேரேஜை மாற்றிக்குவாங்க.
ஓ
அந்த மாதிரி அரேஞ்சு மேரேஜை மாற்றி திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் திருமணம் நடந்த பிறகு உறவுகளோட சிக்கல் வந்துடும். அப்போ உறவுகளோட கருத்து முரண்பாடுகள் வரும் கண்டிப்பாக. கணவன் மனைவி உறவுகளோட சிக்கல், தாய் தந்தையோட சிக்கல், அதே மாதிரி சகோதர சகோதரோட சிக்கல், இப்படி உறவுகளோட சிக்கல் வரக்கூடிய காலத்தை அந்த கண்ட சனின்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடத்து சனி. அதேமாதிரி நட்பு வரும். அந்த நட்புல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆஃபீஸ்க்கு போகிறோம், இது வரைக்கும் வேலை இல்லை, கடன் வந்துச்சு, இப்போ நட்பு வந்துச்சு. அந்த நட்பின் மூலியமாக ஆஃபீஸ் விரிவாக்கம் பண்ணுறோம், ஆஃபீஸில் நல்லா வருமானம் வருது. ஆனால் குடும்பத்தில் நான் முக்கியமாக இல்லை அந்த நட்பு முக்கியமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சண்டை. எப்போ பாரு நீ ஆஃபீஸை கட்டிக்கிட்டு அழுவுற, எப்போ பாரு அந்த நண்பரோட திரியிற அப்படின்ற மாதிரி சில கருத்து முரண்பாடு வரும். அதை நீங்கள் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கணும். இந்த ஆண்டை பொறுத்தவரை கன்னிராசிக்காரர்களுக்கு கோல்டன் இயர் தான் சொல்ல முடியும். அதில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும், அந்த தடைகளை உடைக்கணும். பொதுவாகவே கண்டசனி வந்துட்டாலே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராசியாதிபதி நீட்சமாகுவார். அப்போ பெருமாள் வழிபாட்டுல சிறப்பை தராது. ஆனா ஐயப்பன் வழிபாடு சிறப்பை தரும். நீங்க கண்டசனி வந்தாலே ஐயப்பன் வழிபாடு, சபரிமலை போறது, ஐயப்பனுடைய ஸ்லோகம் சொல்றது, ஓம் பூதநாதாயத்துமி பவநந்தனாயத்துமி தன்னோ சாஸ்த பிரசோதியாத் என்று ஐயப்பன் வழிபாடு செய்வது வந்து கண்டசனியில மிக சிறப்பாக இருக்கும். எனக்கு கண்டசனி நடக்கும்போது நான் வந்து தொடர்ச்சியாக சபரிமலைக்கு மாதா மாதம் சென்று கொண்டே இருந்தேன். அந்த அந்த நேரத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. சபரிமலை ஐயப்பன் வழிபாடு மிகப்பெரிய சிறப்பை தரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதையும் தெளிவான சிந்தனையோடு முடிவெடுக்கணும். உங்களுக்கு வந்து கடன்கார சனி விலக போறாரு, உங்களுக்கு நட்பு சனி லாப சனி வரப்போறாரு. அதனால கூட்டணி வாழ்க்கை, அரசியல்வாதிகளாக இருந்தால் கூட்டணியால் வந்து லாபம் கிடைக்கும், நட்பால் லாபம் கிடைக்கும். அடுத்து பார்ட்னர்ஷிப், பார்ட்னர்ஷிப்பில் புதுசாக கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆண்டு ஒரு கோல்டன் இயர் தான் சொல்ல முடியும். இந்த கோல்டன் இயரில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒன்றே ஒன்று தான் ஐயப்பன் வழிபாடு. பெண்களாக இருந்தால் பக்கத்தில் இருக்க ஐயப்பன் கோயிலுக்கு போய் சபரிமலைக்கு போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த இருமுடி பையில காணிக்கை செலுத்துங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் கன்னி பூஜையில் கலந்துக்குவாங்க. அந்த கன்னி பூஜையில் அன்னதானம் செய்யுங்க. அதேமாரி அவங்களுக்கு சபரிமலை மாலை போட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சேவை செய்யுங்க பெண்களாக இருந்தால். ஒரு சில குழந்தைகள், பெ பெண் குழந்தைகள் வந்து சபரிமலைக்கு போவாங்க, ஆண் குழந்தைகள் சபரிமலைக்கு போவாங்க. சபரிமலை போகக்கூடிய அன்பர்களுக்கு உதவி செய்யும் போது இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு யோகமான ஆண்டாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும்.
கன்னி ராசிக்காரங்களுக்கு குடும்ப உறவுகளில் சிக்கல்களை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான பரிகாரம் ஐயப்பன் வழிபாடு தான் ஒரே தீர்வு. அதனால் நீங்கள் ஐயப்பனை வழிபடுங்க, உங்களுக்குள்ள எல்லா நல்ல விஷயங்களும் தேடி வரும்.
கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா, ஆ கண்டகச்சனி ஒரு பக்கம். அதே நேரத்தில பத்தாம் இடத்துல குருவோட சஞ்சாரம். அதுவும் அந்த அளவுக்கு சாதகம் இல்ல. ஆறாம் இடத்துல இருக்கிற ராகுவோட சஞ்சாரம் தான் அவங்களுக்கு பெனிஃபிஷியலா இருக்கு. பன்னிரண்டுக்கு எதுவும் பெரிய பாசிட்டிவ், நெகட்டிவ் எதுவும் இல்ல. அ லைஃப் வந்து ஓரளவுக்கு ஸ்மூத்தா தான் போகும். ஆ இவங்களுக்கு பார்க்கும் பொழுது இப்போ ஜூன் மாதம் வரைக்கும் பத்தாம் இடத்திலேயே குருவோட சஞ்சாரம் இருக்கிறதுனால, எல்லா வகையிலுமே கொஞ்சம் அ தடைகள், பிரச்சனைகள் இருக்கிறது தான். தொழில் ரீதியான பெரிய அளவு முன்னேற்றம் இல்லாம, தொழில்ல வந்து பிரச்சனைகள் வர்றது, உயர் அதிகாரிகள், சக ஊழியர்களால பிரச்சனைகள் வருவது, அதே மாரி பிசினஸ் பண்ணிட்டு இருந்தா பார்ட்னர்ஷிப்னால பிரச்சனை வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு போயிட்டுருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அ கருத்து வேறுபாடுகள் வருவது, ஆ எதிர்மறை சிந்தனைகள் எதிர்மறை சிந்தனைகள் அ இப்படி ஆயிடுமோ, அப்படி அப்படின்னு ஒரு பயம், இவங்க எடுக்கிற முடிவுகள் தப்ப தவறாக போவது. இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழல், உறவுகளால, நண்பர்களால ஏமாற்றம், ஆ உறவுகள், நண்பர்கள் இவர்களை கைவிடக்கூடிய சூழல். இவங்கன்னு போய் ஏதாவது உதவின்னு கேட்டாங்கன்னா, அவங்க மறுக்கக்கூடிய சூழல். இவங்க முன்னாடி எது அவங்களுக்கு பண்ணியிருக்கலாம். பட் அவங்க வந்து இந்த நேரத்துக்கு பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரியான சூழல்லாம் அவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படி இருந்தாலும் அ ஜூன் மாதத்திற்கு அப்புறம் அந்த குரு பெயர்ச்சி, திருக்கணித ரீதியான குரு பெயர்ச்சி ஜூன்ல மேல வந்து ஓகே. அந்த அந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஆ எல்லா வகையிலும் ஒரு சின்ன நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், ஒரு ஒரு தெளிவான வாழ்க்கை, பொருளாதார நிலையில உயர்வுகள், அ நினைக்கக்கூடிய காரியங்கள்லாம் நடைபெறுவது, அ இந்த ஏ கண்டகச்சனியோட தாக்கம் முழுவதுமாக குறையக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஸோ எல்லா வகையிலும் ஒரு முன்னேற்றங்களை தரக்கூடியது, பொருளாதார நிலை மிகப்பெரிய உயர்வு, உறவுகளால் நண்பர்களால் ஆதாயம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒன் இயர் இருக்கும். பட் அந்த நேரத்தில் வந்து சுதாரிச்சுக்கணும் அவங்க. என்னன்னா, சரி நமக்கு எல்லாமே சரியாயிடுச்சு, நம்ம இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் எச்சரிக்கையுணர்வோட பணத்தை வந்து நல்லா சேர்த்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, ரிலேஷன்ஷிப்லாம் மெயின்டைன் பண்ணிட்டா பெரிய அளவு பாதிப்பு இருக்காது. ஒரு நல்ல முன்னேற்றம் நிச்சயம் கொடுக்கும். ஏன்னா கண்டகச்சனியோட தாக்கம் முழுவதுமாக கண்டகச்சனி போயிட்டு இருக்கு, அப்புறம் அஷ்டமச்சனி வரப்போகுது. ஸோ குரு வந்து ஒன் இயர் மட்டும்தான் பாசிட்டிவாக இருக்க போறார். அதனால வந்து எதுலையுமே அகலக்கால் வைக்காதீங்க, ஓவர் கான்ஃபிடென்ட் வேண்டாம், எந்த விஷயத்திலும் பொறுமையாக விட்டு கொடுத்து போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணும்போது நிறைய பிரச்சனைகள் தவிர்த்து லைஃப்பில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு கிராஜுவல் இம்ப்ரூவ்மெண்ட்டை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க எதிர்பார்க்கலாம். அவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாப்பிள்ளை சம்பா அரிசி இருக்கு இல்லையா, அதில் வந்து ஏதேனும் ஸ்வீட் செஞ்சு, இல்லை அந்த மாப்பிள்ளை சம்பா ஏதோ ஒரு உணவு செஞ்சு தினமும் சா வாரம் சா ஒரு முறையாவது சாப்பிடுவது அவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கண்டச்சனி காலம் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கனால ராசியவே அவர் பார்வையிடுறது கடுமையான மன உளைச்சலையும் சங்கடங்களையும் உறவுகளில் சிக்கலையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதே நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து கண்டிப்பாக வாழ்ந்தீங்க அப்படின்னா இந்த கண்டச்சனி பெரிதாக பாதிக்காது. அதே நேரம் பத்தில் இருக்க குரு சாதகமற்ற நிலையில் தொழில் ரீதியாக இருந்தாலும் அது லாபத்துக்கு மாறி கண்டகச்சனியை குரு பார்வையிடுறதுனால அந்த வேகம் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதோட முக்கியமான ஒரு பரிகாரம் மாப்பிள்ளை சம்பா, அந்த அதில் வந்து நீங்கள் உணவு செஞ்சு அதை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான கஷ்டங்கள் தோஷங்கள் நீங்கி மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு எழுபது சதவீதம் உங்களுக்கு தானாக நடக்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு. ஒரு முப்பது சதவீதம் நீங்கள் எஃபர்ட் போடுங்க, கண்டிப்பாக பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஐயா நீங்கள் சொல்லுங்கள்.
சரியானவற்றை சரியான நேரத்தில் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கன்னிராசிக்காரங்க. பொறுப்புகள் மிகுந்த கன்னிராசி அன்பர்கள். இவங்களுக்கு வந்து பூர்வ புண்ணியாதிபதி தான் சனி பகவான். அவர் வந்து களத்திர ஸ்தானத்தில் இருந்தாலும் எதையுமே உடனே கிடச்சிடக்கூடாது, நிறைய அவங்களுக்கு அனுபவத்தை கொடுத்து தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவார். ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் கேது இருப்பது வந்து மகா சக்தி யோகம். ஒரு புயலுக்கு பின் அமைதின்ற மாதிரி பெரிய பக்குவத்தை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கொடுத்துருப்பார். இந்த கேது வந்து இவங்களை வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத சில விஷயங்களை நம்ம அவருடைய ஆட்டத்தை, ஆணவத்தை, அந்த மும் முன் மூன்று மலங்கள் என்று சொல்லக்கூடிய ஆணவம், கண்மம், மாயை கண்ணில் காட்டிட்டு போயிருப்பார் இந்த கேது பகவான். பத்தாம் வீட்டில் குரு சஞ்சாரம் செய்வது கேந்திராதிபத்திய தோஷம். அதாவது ஒன்று குடும்பமா இல்லை பொருளாதாரமா அப்படின்னு கேள்வி கேட்க வைத்து, ஒன்று குடும்பத்தை பார்க்கணும் இல்லை பொருளாதாரத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு நடுநிலையான ஒரு தவிப்புக்கு ஆளாயிருப்பாங்கன்னு சொல்லலாம். இப்போது பதினொன்றாம் வீட்டில் லாபஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்வது இவங்களுக்கு கலத்தர விஷயத்தில் எதுவுமே வந்து பக்குவப்பட்டு தான் கொடுப்பேன்றதுனால இது இவங்களுக்கு உறுதியாகவே கிடைக்கும், நிறைவாகவே கிடைக்கும். அதை சொல்லலாம். இந்த இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் இவர்கள் வந்து பரிகாரமாக இந்த உழவார பணி செய்வது, சிவ அன்பர்களுக்கு உதவுவது, சிவாலயம் கட்டுவதற்கு உதவுவது, இதெல்லாம் ஒரு நல்ல பரிகாரம். இந்த பரிகாரம் வந்து இவங்களுக்கு மோட்சத்திற்கு வழிவகுக்கும். அதாவது சிவ கைலாயத்துக்கே போய் நேரடியாக போய் சேரக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு இருக்கும். ஏன்னா இப்போ கேது வந்து இவர்களுடைய ராசியில பிடிச்சு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு போயிருக்காரு. இது சாதாரண அனுபவம் கிடையாது. இவர்கள் வாழ்க்கையில மறக்க முடியாத அனுபவங்கள் கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்தில் கொடுத்துட்டு தான் இப்போது சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆயிருக்காரு. இதை பயன்படுத்தி கொள்வது மிக சிறப்பு. இவங்களுக்கு வாழ்க்கையிலும் கண்டிப்பாக அடுத்த அடுத்து பக்குவ நிலை அடைந்ததா அடைந்தார்கள் என்பதனாலேயே எல்லா விஷயத்துலையும் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம். நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கன்னி ராசிக்காரங்களுக்கு நிறைய போதனைகளையும் சோதனைகள்லேருந்து கடந்து மிகப்பெரிய வெற்றியையும் அடையக்கூடியதாக கண்டிப்பாக அமையும். சிவன் கோயில்களில் நீங்கள் உழவாரப் பணிகள் கண்டிப்பாக செய்யுங்க. உங்களோட குறைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகளை கண்டிப்பாக அடைவீங்க. நூறு சதவீத வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.